கோவையில் நடைபெற்ற தாண்டியா நடன நிகழ்ச்சி. நிதி திரட்டுவதற்காக வண்ண ஆடைகள் அணிந்து வட மாநிலத்தவர் நடனமாடி அசத்தல். கோவையில் சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான உதவி தேவைப்படுபவர்களுக்கு நிதி திரட்டும் வகையில் ரோட்டரி கிளப் ஆப் கார்டன் சிட்டி சார்பாக ஷியால்ஸ் தாண்டியா நடனம் என்னும் பிரம்மாண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. நவராத்திரி பண்டிகைக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் கோவையில் ரோட்டரி கிளப் ஆப் கார்டன் சிட்டி சார்பாக ஷியால்ஸ் தாண்டியா இரவு என்னும் கலா தாண்டிய நிகழ்ச்சி சிகானி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இரண்டாவது பதிப்பாக நடைபெறும் நிகழ்ச்சியில் சமூகத்தில் பின்தங்கியுள்ளவர்களுக்கு நிதி திரட்டும் வகையில் நடைபெற்றது. குறிப்பாக லிட்டில் மிராக்கல்ஸ் என்னும் திட்டத்தின் கீழ் குறை பிரசவத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு சிகிச்சை செய்ய நிதி உதவி, ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உள்ள நெக்டர் ஆஃப் லைஃப் என்னும் தாய்மார்களின் பால் வங்கி சேவைகளை விரிவுபடுத்துவதோடு பல்வேறு மருத்துவமனைகளில் புதிய நெக்டர் என்னும் எனி டைம் பால் சென்டர்களை அதிகப்படுத்துவது, கேன்கர் திட்டத்தில் புற்றுநோயால் பாதித்தவர்களுக்கு கீமோதெரபி சிகிச்சைக்கான நிதி உதவி, ஸ்மைல் வேல்ஸ் எனும் திட்டத்தின் கீழ் பள்ளி குழந்தைகளுக்கு பல் சிகிச்சைக்கான நிதி உதவி, பிரின்சஸ் ப்ராடக்டர் என்னும் திட்டத்தின் கீழ் கர்ப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசிகள் பற்றி விழிப்புணர்வை உருவாக்குவது என பல்வேறு மருத்துவ சமூக உதவிக்கென நிதி திரட்டும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர் கலந்து கொண்டு கர்பா மற்றும் தாண்டியா நடனம் ஆடி மகிழ்ந்தனர். வண்ண உடைகள் அணிந்து வட இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் இளைஞர்கள், சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் ஆகியோர் இணைந்து தாண்டியா நடனம் ஆடியது காண்பவர்களை உற்சாகப்படுத்தியது. ஷியால் டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் கமல் ஷியாஸ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியை ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கார்டன் சிட்டி தலைவர் குமார் பால் தாக்கா, செயலாளர் அர்ஜுனா குமார், நிகழ்ச்சி தலைவர் சந்தோஷ் முந்தாரா, இணைத் தலைவர் பிரதீப் கர்னானி, ஆன் குஷ்பு கோத்தாரி, சுப்பிரமணியம், பத்மகுமார் நாயர் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.
Okay, okay sir.
ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் cotton சிட்டிலேருந்து எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் காட்டன் சிட்டில இருந்து ஒரு சியால்ஸ் தாண்டியா நைட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அது சியால்ஸ் தாண்டியா night organise fund raising program இருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் டாக்டர் நித்திகா அண்ட் நம்ம சேர்மன் ரொட்டேரியன் சந்தோஷ் முந்த்ரா உங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொல்லுவாங்க. அண்ட் டாக்டர் நித்திகா இதுக்கு எல்லா டீட்டெயில்ஸாக உங்களுக்கு பூரா இன்னும் இதை கொடுப்பாங்க. So please, I hand over things to our chairman and Doctor Nitika.
I am Santosh Mundra, chairman of today's this Dandiya night. இப்போ இதை நம்ம ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் தான் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இதை fund only for cancer patient. அப்புறம் நம்ம குழந்தைங்க பாலுக்காக நம்ம இந்த ஃபண்ட் ரைஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறோம். இதோட பூரா தெளிவாக டீட்டெயில் நிதிகா பிரபு தான் கொடுப்பாங்க. இந்த ப்ரோக்ராம் அதுக்காக ஸ்பெஷலாக ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் தான் பண்ணியிருக்கோம்.
வணக்கம், எங்க பேர் டாக்டர் நிதிகா. நான் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் காட்டன் சிட்டி. இங்க நடக்கிறது இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள வந்து சேரிட்டிக்காக தான் யூஸ் பண்ணுவோம். இதுல வாங்கின ஒரு ஒரு பைசா வந்து நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம கைடன்ஸ் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ரொட்டேரியன் சுந்தரவடிவேல் சார், டிஜிஎஸ் சார் Rotarian Subramaniam கைடன்ஸ்ல பண்ணிட்டே இருக்கோம். எங்க மெயின் ப்ராஜெக்ட்ஸ் வந்து தாய்ப்பால் பேங்க். அதுல வந்து அவன் தாய் கிட்ட பால் வாங்கிட்டு இந்த குழந்தைங்களுக்கு அம்மா பால் கொடுக்க முடியாத அங்கே வந்து அந்த பால் கொடுத்துட்டே இருக்கோம். காட்டன் சிட்டியோட விஷன் என்னன்னா, இந்த சிட்டில யாருமே ஃபார்முலா யூஸ் பண்ணக்கூடாது, எல்லாத்துக்கும் வந்து தாய்ப்பால் கிடைக்கணும். ரெண்டாவது ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்னா வந்து குழந்தை ப்ரீ மெச்சூர் பேபிஸ் பிறந்தாங்களா ஐசியூல வந்து லட்ச கணக்குல அவங்களுக்கு வந்து பில் வருது. நாங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஃபைனான்சியல் சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணிட்டே இருக்கோம். 2 மாசம் 3 மாசம் ஐசியூல இருந்தா 10 லட்சம் 12 லட்சம் வந்து பில் வரும். இந்த வரைக்கும் 20 குழந்தைங்களை போன வருஷம் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணி இருக்கிறோம். அடுத்த ப்ராஜெக்ட்ல வந்து நாங்கள வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எந்த பல்லு ட்ரீட்மெண்ட் இருந்தா அதுக்கு support, cervical cancer vaccination awareness programs நடந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மெயின் ப்ராஜெக்ட் வந்து கேன்சர் கேர். அதுல கீமோதெரப்பியும் ரேடியேஷனும் எல்லா பேஷண்ட்ஸு யார்கிட்ட இந்த இன்சூரன்ஸ் இல்லை, சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம்ல இல்லைன்னா அந்த பேஷண்ட்ஸ்க்கு ஃபுல் கீமோதெரப்பி ரேடியேஷனோட காசு வந்து நம்ம கிளப் வந்து 16 வருஷமா ப்ரொவைட் பண்ணிட்டே இருக்கோம். இது ரெண்டாவது edition of our Dandiya night and we are expecting a huge crowd. இங்கே வந்து நார்த் இந்தியன்ஸ்லேருந்து சவுத் இந்தியன்ஸ்லேருந்து ஒரு ஒரு எல்லாமே வந்து சேரிட்டிக்காக தான் இங்கே வந்திருக்கோம், along with celebrations. Thank you everyone.